அன்பிற்கினிய Ravanar Kural தோழர்களே, வணக்கம். நான் உங்கள் குரு ராஜாராமன். Inspector Kannan, sub inspector Sheikh Alauddin இரண்டு காக்கிகளும் ஏன் சிறைக்கு அனுப்பக்கூடாது என்ற கோரிக்கை சம்பந்தமாக புதுவை பொதுமக்களிடையே விவாதம் தொடர்ந்து நடந்து வருகிறது. அதை பற்றி சற்று பார்ப்போமா? 17/3/2024 அன்று மாலை 4 மணிக்கு சென்னையைச் சேர்ந்த அசத்துல்லா என்பவர் முதலியார்பேட்டை காவல் நிலையம் ஆஜராகி தனது தொழில் பார்ட்னர் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ரஃபீக் மற்றும் அவரது மனைவி அன்வர் பேகம் என்ற இருவரையும் தஞ்சாவூரைச் சேர்ந்த சாதிக் என்பவர் மிரட்டி பணம் பறிப்பதற்காக ஒரு காரில் வைத்து சாதிக்கும் அவரோடு இரண்டு நபர்களும் கடத்தி சென்றதாக மிகப்பெரிய குற்றச்சாட்டை எஸ்ஜிஏஎஸ்ஐ பூபாலன் என்பவரிடம் எழுத்துப்பட புகாரை கொடுத்தார். அப்பொழுது ஜிடியில் ரவுண்ட்ஸ் டியூட்டி சென்றுள்ளதாக பொய்யாக எழுதிவிட்டு இன்ஸ்பெக்டர் கண்ணன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் ஷேக் அலாவுதீன் இருவரும் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திலேயே வழக்கம்போல் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அசத்துல்லா என்பவரை இன்ஸ்பெக்டர் கண்ணனும் சப் இன்ஸ்பெக்டர் ஷேக் அலாவுதீனும் விசாரித்து என்ன நடந்தது என்பதை கேட்டுக்கொண்டிருப்பது முதலியார்பேட்டை காவல் நிலைய கண்காணிப்பு கேமராவின் பதிவில் உள்ளது. இத்தகைய மிக கொடுமையான குற்றச்சாட்டை பற்றி உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் புகார்தாரர் அசத்துல்லா என்பவரிடமும் குற்றவாளி சாதிக் என்பவரிடமும் பெற வேண்டியதை தாராளமாக பெற்றுக்கொண்டு தஞ்சாவூரைச் சேர்ந்த சாதிக் மற்றும் இரண்டு பேரையும் கைது செய்யாமல் ஏன் விட்டுவிட்டார்கள் என்று எஸ்பி பக்தவச்சலத்திற்கும் எஸ்எஸ்பி எல்லண்டோ நாரா சைதன்யாவுக்கும் தான் தெரியும் என்று பொதுமக்கள் கேலி செய்து காரி துப்புகிறார்கள். இத்தகைய செயலை செய்த காக்கி சட்டை போட்ட கிரிமினல்கள் இன்ஸ்பெக்டர் கண்ணனும் எஸ்ஐ ஷேக் அலாவுதீனும் சிறை செல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை புதுச்சேரியில் உள்ள 33 சட்டமன்ற உறுப்பினர்களும் எஸ்பி தெற்கு பக்தவச்சலமும் எஸ்எஸ்பி எல்லண்டோ நாரா சைதன்யாவும் தான் சொல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மேலே கண்ட அனைவரும் மௌனம் காப்பது ஏன்? கிரிமினல் குற்றவாளி கண்ணன் மற்றும் ஷேக் அலாவுதீனை காப்பாற்றுவது ஏன்? இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் புதுவையில் நல்ல மக்களுக்கு, நல்ல குடிமக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இப்படிப்பட்ட கேவலமான சட்ட மீறல்கள் தொடர்ந்து நடந்துவதற்கு இந்த 33 சட்டமன்ற உறுப்பினர்கள் எதுவும் கேட்காமல் வாய்மூடி மௌனமாக இருப்பதும், உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய எஸ்பி தெற்கு பக்தவச்சலமும் எஸ்எஸ்பி எல்லண்டோ நாரா சைதன்யாவும் நவ துவாரங்களையும் பொத்திக் கொண்டு இருப்பதால் பொதுமக்கள் மிகவும் அச்சத்தோடு இத்தகைய செயலை கவனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் கண்ணனும் ஷேக் அலாவுதீனும் அவரை சேர்ந்தவர்களும் சிறை செல்ல போவது நிச்சயம் என்பதற்காக Ravanar Kural இயக்கம் தொடர்ந்து தனது கடமையை செய்து கொண்டிருக்கிறது. விரைவில் மேற்கண்ட இரண்டு காக்கிகளோடு இன்னும் நான்கு காக்கிகளும் சேர்ந்து ஆறு காக்கிகள் காலாப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்து அங்கு கம்பி எண்ண போவது நிச்சயம் நிச்சயம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் குரு ராஜாராமன்.